சார், ட்ரெயின் வந்து மழை பெஞ்சதுனால அப்படியே நிறுத்தி வச்சுட்டாங்க சார். கொஞ்சம் முன்னாடியே ரயில்வேஸில் இன்ஃபார்ம் பண்ணியிருந்து அவங்க கேன்சல் பண்ணியிருந்தா கூட எங்களுக்கு நல்லா இருந்திருக்கும். அந்த டூ டேஸ் ரொம்ப கஷ்டமாக இருந்தது அங்கே இருந்தது. சா சா பசங்களுக்கு சாப்பாடுலாம் இல்லாமல் வயசானவங்க எல்லாம் லைனில் நின்று அந்த ஊரில் இருக்க மக்கள் தான் கொஞ்சம் ஃபுட்டெல்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்க. அதான் சார். அப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தான் எங்களுக்கு அந்த ஹெலிகாப்டர்லாம் வந்து ஃபுட்டெல்லாம் கொடுத்தாங்க. அது ரெண்டு நாள் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ட்ரெயின்லேயே இருந்தது, அங்கே தண்ணி இல்லாமல் கரண்ட் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
குழந்தைங்கள்லாம் வச்சுட்டு.
ஆ குழந்தைங்களாம் வச்சுட்டு ரொம்ப சாப்பாடு பசங்களுக்கு இல்லாமல் பசிக்குதுன்றாங்க, என்ன கொடுக்குறதுன்னு தெரியல. எங்ககிட்ட இருந்த வரைக்கும் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம். அப்புறம் ஃபுட்டு கொடுக்கலாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
உங்கள் பேர் மேடம்?
லலிதா.
எதுக்காக அங்கே போயிருந்தீங்க?
நாங்கள் திருச்செந்தூர் கோயிலுக்கு, எங்கள் ஊர் கோயிலுக்காக போயிருந்தோம்.
ம், சரி.
அவங்க இல்லைன்னா எங்க நிலைமை வந்து எங்களால யோசிச்சு பார்த்துருக்க முடியாது. அவங்க வந்துட்டு ரொம்ப ஹெல்ப் பண்ணி உயிரே காப்பாத்தி கொடுத்தாங்க சார்.
மூணு நாளாக ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஸ்ரீ வைகுண்ட ஆளுங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. இல்லைன்னா சாப்பாட்டுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மூணு நாளாக ஒரே இடத்துல இருந்து குடிக்க இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு தான். அதுக்கப்புறம் அங்கே உள்ள பீஸுங்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி பஸ் அரேஞ்ச் பண்ணி எங்களுக்கு எல்லாத்தையும் எல்லாம் ட்ரெயின் உஷாராக ஏற்றி விட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தோம். எல்லாம் ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே தான் இருக்கும். எல்லாருமே குழந்தை குட்டியோட ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கோம். ஓரளவுக்கு கொஞ்சம் வயல்லலாம் கொஞ்சம் சாப்பாடுலாம் கொடுத்து நல்லா ஹெல்ப் பண்ணி நல்லபடியாக வந்தாச்சு. சாவித்திரி.
திருச்செந்தூர்லேருந்து வரோம். நாங்கள் திருச்செந்தூர் முருகர் பார்க்கறதுக்கு வெள்ளிக்கிழமை நைட்டு கிளம்பி போய் சனிக்கிழமை காலைல பார்த்துட்டு சாமி பார்த்துட்டு ஃபஸ்ட் நாங்கள் திருச்செந்தூர்லேருந்து வரோம்.
பதினஞ்சாம் தேதி வந்தது. நாங்கள்
நாங்கள் திருச்செந்தூர்லேருந்து முருகரை பார்க்கறதுக்கோசரம் போனோம். இப்போ நல்லபடியாக சாமியெல்லாம் பார்த்துட்டோம். ரிட்டர்ன் வரச்ச ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நைட்டு ஒரு எட்டரை மணிக்கு இங்கே வந்து ட்ரெயின், அங்கே ட்ரெயின் அங்கேயே மழை. திருச்செந்தூரில் நாங்கள் இதுவரையும் ஃபுல்லாக ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. நாங்கள் வாங்கின திங்ஸு ஃபுல்லாக எல்லாமே நனைஞ்சிருச்சு.
கேன்சல் ஆயிருந்தா கூட செஞ்சிருக்கோம்.
அதோடு நாங்கள் வந்து ட்ரெயினில் உக்காந்துட்டோம். சாப்பாடெலாம் எதுவுமே சாப்பிடவும் முடியல. அந்த தெரு ஃபுல்லாகவே தண்ணி ஓடிட்டுருக்கு. நாங்கள் அப்படியே வந்து ட்ரெயினில் வந்து உக்காந்துட்டோம். சாப்பாடு அன்றைக்கி சாப்பாடு இல்லை. அங்கேயே ட்ரெயின் வந்து ஒரு ஒம்பது நாற்பது கரெக்டாக அங்கே ஸ்ரீ வைகுண்டத்தில் ட்ரெயின் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதோட சாப்பாடு இல்லை, தண்ணி எங்கிட்ட எடுத்துகிட்டு வந்ததும் காலி. அன்றைக்கி நைட் அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம், தண்ணி குடிச்சு அப்படின்னு இருந்துட்டோம். மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு ட்ரெயின் கேன்சல்னு சொல்லிட்டாங்க. பார்த்தா காலையில் எழுந்துச்சு பார்த்தா தண்டவாளம் ஃபுல்லாக தண்ணி.
சரி எங்கள் ஊர் மக்கள் காப்பாற்றுவாங்கன்னு போய் வெளியே போய் எட்டி பார்த்தோம்.
அவங்களுக்கும் தண்ணி
ஒரு ஊரே எங்கள் கண்ணு முன்னாடி அழிஞ்சிட்டு வருது. தலைக்கு மேலே தண்ணி இந்த சைடு போயிட்டுருக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா வாழைத்தோப்பு, இங்கேயும் தண்ணி, ரெண்டு சைடும் தண்ணி. எங்களுக்கு வந்து நாங்கள் நிஜமாக இந்த உயிரோட வருவோமோன்றது டவுட் ஆயிடுச்சு டவுட் ஆயிடுச்சு.
அப்படின்றது கஷ்டமாயிடுச்சு.
அப்புறம் வந்து அன்றைக்கி திங்கக்கிழமை அன்னைக்கு ஃபுல்லாகவே எங்களுக்கு ஃபுட்டு கிடைக்கல. தண்ணி வந்து ரெஸ்ட் ரூம் லேடிஸ்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. தண்ணி வந்து மேலே டேங்க்கில் ரெஸ்ட் ரூமில் தண்ணி காலி. குழந்தைங்களாம் காலையில் பால் அது இதுன்னு பசங்க வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க.
அழ ஆரம்பிச்சாங்க.
எங்கள் அன்றைக்கி அன்றைக்கி நைட்டு வரையும் எங்களுக்கு ஃபுட்டு கிடைக்கவே இல்லை. இவங்களால ஹெல்ப் பண்ண முடியல. ஏன்னா அங்கே ஃபுல்லாக தண்ணி போகுது, ஃபுட்டு இருக்குது, எதுவுமே அவங்களாலும் எங்களுக்கு தர முடியல. அதுக்கப்புறம் வந்து செவ்வாய் அந்த ஸ்ரீ வைகுண்ட இதில் அந்த பத்ரகாளி அம்மன் கோயிலேருந்து எங்களுக்கு ஒரு எல்லாம் வீட்டிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் அரிசி கொஞ்சம் எல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு பொங்கல் மாதிரி செஞ்சு எங்களுக்கு அன்றைக்கி எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் இவ்வளோ இவ்வளோ கொடுத்தாங்க.
நேற்று காலையில தான் ஹெல்ப் ஹெலிகாப்டர் மூலியமா தான் எங்களுக்கு ரத்தங்க அந்த இது வந்து
நாங்கள் அதை தான் சாப்பிட்டு அந்த தண்ணியெல்லாம் கிடைக்கல, அந்த எந்த தண்ணி தான் எடுத்து குடிச்சிட்டு இருந்தோம். என்றைக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு திங்க மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு அஞ்சரை மணிக்கெலாம் ஹெலிகாப்டர் வந்துட்டு எங்களை எல்லாரையும் வந்து சுற்றி பார்த்தாங்க. பார்த்துட்டு ஒரு வித்தின் ஒன் ஹவரில் எங்களுக்கு லஞ்சு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் வந்து எங்களை வந்து இந்த அளவுக்கு சேஃபாக கொண்டு வந்து சேர்ப்பாங்கன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. எங்களை அங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் நடந்து போக சொல்லிட்டாங்க. அங்கேயும் இவ்வளோ தூரம் தண்ணி கய அந்த ஊர் மக்கள் ஃபுல்லாக அந்த கயர்லாம் கட்டி எங்களை வந்து அந்த இதில் பிடிச்சி பத்திரமா கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இன்னொரு ஊரில் விட்டாங்க. அந்த ஊர் பேர் எனக்கு சரியா ஞாபகம் வரல. அங்கேருந்து பஸ் வச்சுருந்தாங்க, ஒரு பதினஞ்சு பஸ் இருந்தது.
மணியாச்சியில் வந்து ட்ரெயின் ஏற்றி
மணியாச்சி மணியாச்சி இல்லை, அது ஊர் மணியாச்சிக்கு வந்து ட்ரெயின் ஏற்றி விட்டாங்க. அங்கேருந்து ரெண்டு மூணு ஹவர் ட்ராவல் ஆச்சு. இங்கே வந்து ட்ரெயின் ஏறி ட்ரெயின் ஏற்றி விட்டாங்க. சாப்பாடு ஃபுட்டு இந்த யார் எங்களுக்கு ரயில்வேல அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்கன்னு தெரியல. எல்லாமே நல்லபடியாக வந்துட்டோம், சேர்ந்துட்டோம். எல்லாமே நல்லா ரெண்டு நாள் ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
அந்த ரெண்டு நாள் எப்படி கஷ்டப்பட்டு?
ரொம்ப கஷ்டம்தான்.
அதான் சொல்ல, நான் உயிரோட வருவோமா வரமாட்டோம் டவுட் ஆயிடுச்சு. ஏன்னா காலை ஏஞ்சி இந்த ஊர் மக்கள் எங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை கூட ட்ரெயினோட கீழே இறங்கினா தண்ணி அடிச்சிட்டு போகுது இந்த சைடு. சரி இந்த பக்கம் திரும்பி போகிறோம், இந்த சைடு வாழைத்தோப்பு ஃபுல்லாக தண்ணி. இது வரையும் நடக்கவே முடியல, எங்கேயுமே போக முடியல. தண்ணி பச்சை தண்ணி கூட இல்லை. மாத்திரை குடிக்கிறதுக்கு அந்த இந்த தண்ணி வந்தது பாருங்க, அது எதுவும் அந்த ஆற்று தண்ணி வந்தது, தாமிரபரணி தண்ணி, அது எதுவும் எடுத்து தான் டம்ளரில் பிடிச்சி மாத்திரை எல்லாம் போட்டாங்க. ஏன்னா ரயில்வேலும் வந்து மோட்ரு மூடிடுச்சு, தண்ணி தண்ணி இல்லை, அவங்களால கரண்ட் இல்லை, ட்ரெயினில் ட்ரெயினில் கரண்ட்டே கிடையாது.
உங்கள் பேர்?
ரெண்டு நாள் செல்லில் சார்ஜில் வீட்டுக்கும் இன்ஃபார்ம் பண்ண முடியல பிள்ளைங்களுக்குலாம். ரெண்டு நாள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனால் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி எங்களை நல்லா சேஃபாக கொண்டு வந்து விட்டாங்க. அந்த ஸ்ரீ வ வைகுண்ட இது சாப்பாடு போட்டாங்க அந்த மக்களுக்கு எங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. அவங்க என் பேர் ராதிகா.
உங்கள் பேர்? ரயில்வே ஸ்டேஷனில் ஸ்ரீவைகுண்டம் ஏன் கை காலம் உதறுது?
சொல்கிறது, நாங்கள் கிடந்து ரொம்ப சிரமப்பட்டோம். நாங்கள் திருச்செந்தூர்லேருந்து வந்தோம்.
ஸ்ரீவைகுண்டத்தில் இருந்தே நாலு நாள் கிடந்து அவஸ்தைப்பட்டு மூணு நாள்.
ஸ்ரீவைகுண்டத்தில் ட்ரெயினை நிப்பாட்டிட்டாங்க. ஆனால் நல்ல வேளை டிரைவரை பாராட்டணும். கொஞ்சம் வந்திருப்பாங்கன்னா ட்ரெயின் கவுந்துருக்கும். நிப்பாட்டினாலும் எங்களுக்கு பாதுகாப்புக்கு, சாப்பாட்டுக்கு, தண்ணிக்கு
டிரைவரை பாராட்டுறோம், டிரைவர் தான். இவ்வளவுக்கு இருக்கும் தண்ணி. அதில்.
நாங்கள் வந்து கொஞ்சம் நல்லா பாதுகாப்பாக, எங்களால் தண்ணியில் நடக்க முடியலை. அவங்க நல்லா கையை பிடிச்சி கொடுத்து கொண்டு ரோட்டில் விட்டாங்க. அந்த ரோட்டில் தண்ணி அவ்வளோ இழுக்குது. அது அந்த ஊர் மக்கள் நல்லா பண்ணாங்க.
சரிம்மா, ரொம்ப நன்றி.
அந்த ஒரு நாள் ஃபுல்லாக அந்த ஊருக்காரங்க சாப்பாடு கொடுத்தாங்க. அவங்கள தான் ரொம்ப பாராட்டணும். ரொம்ப கஷ்டப்பட்ட ஊர் தான். பு புதுக்குடின்னு பேர். அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக செய்து ஒரு கோயிலை வச்சு வச்சு கொஞ்சம் கொடுத்தாங்க. ஓரளவுக்கு பசி ஆறிக்கிட்டோம், பாதுகாப்பாக இருந்தோம். நேற்று வந்து எல்லாமே ஹெலிகாப்டரில் நேற்று தான் வந்தாங்க. முத நாள் யாரும் வந்து யாரையுமே காப்பாற்றலை. ஆயிரத்தி ஐநூறு பேர் ட்ரெயினில் தான் நாங்கள் இருந்தோம்.
அதுக்கப்புறம் நேற்று தான் எல்லாருமே விடுதலை பண்ணி கொண்டு வந்து பஸ்ஸில் வச்சு ரயில்வே ஸ்டேஷனில் விட்டு ஸ்பெஷல் ட்ரெயின் வச்சு எங்களை அனுப்புனாங்க.
கரண்டெல்லாம் இல்லை.
ஆ
அஞ்சு பஸ்ஸில் போய் ஏற்றிட்டு வந்தாங்க.
கரண்ட்டு ட்ரெயினில் கரண்ட்லாம் இல்லை.
இல்லை, கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை, வசதி கிடையாது, பாத்ரூம் வசதி கிடையாது.
பாத்ரூம் போகிற கை கழுவ தண்ணி இல்லை, ஒன்றுமே கிடையாது.
ரொம்ப கஷ்டப்பட்டோம். நான் இருட்டுக்குள்ளே
ட்ரெயினில் தண்ணி இருந்தா ட்ரெயின் உள்ள தண்ணி வந்துச்சு.
தண்ணி கிடையாது, தண்ணி காலி ஆயிடுச்சு.
ஆனால் ட்ரெயின்
ரெண்டு நாள் மழை தண்ணி வரல.
இல்லை, ட்ரெயின் உள்ள மழை தண்ணி வந்துச்சு.
அந்த இது தண்டவாளம்லாம் முங்கிடுச்சு.
தண்டவாளத்துலேருந்து அரை ஒரு அடி தூரத்தில் மேலே வந்துட்டு.
தண்டவாளம் முங்கினோடனே ஒரு ஆள் என்ன பண்ணிட்டாங்க, தண்ணி உள்ள வந்துடும் எல்லாரும் வெளியே வந்துருங்க. நாங்கள் நாங்கள் எல்லாம் அடிச்சு புரண்டு வெளியே ஓடி வந்தால் மழையில ரொம்ப நனைஞ்சிட்டோம். இங்கே வந்தால் நிற்கிறதுக்கு இடம் கிடையாது. திரும்ப ஒரு ஆள் சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் வெளியே வந்தீங்க, நாங்கள் சொல்லாமல் நீங்கள் திரும்ப உள்ளே போய் உட்காருங்க அப்படின்றாங்க.
ம்
திரும்ப உள்ளே போய் உட்கார்ந்தோம். அதுக்கப்புறம் அங்கே விட்டு நாங்கள் இறங்கலை. நாங்கள் சொல்லாமல் நீங்கள் இறங்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் இறங்கவே இல்லை. அதுக்கப்புறமா இவங்க வந்து தான் எங்களுக்கு இது பண்ணாங்க.
மாத்திரைலாம் இப்போ சில பேர் வயசானவங்க அது மாத்திரைலாம் போடுறதுலாம் ரொம்ப கஷ்டம்.
ஆமாம், நான் எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம், ஜுரம், அந்த நடந்து வீக்கம், ரொம்ப சிரமப்பட்டோம்.
பயணிகள் கவனத்திற்கு சென்னை கடற்கரை வரை செல்லும் அடுத்த மின்தொடர் வண்டி நடைமேடை மூன்றில் இன்னும் சற்று நேரத்தில் வந்து சேரும்.
ஆனால் கடவுள் புண்ணியத்தில் எங்களை காப்பாற்றி இங்கே கூப்பிட்டு வந்துட்டாங்க, அவ்வளோதான்.
உங்கள் பேருமா?
என் பேர் ராஜபுரோதி.
பயணிகள் கவனத்திற்கு சென்னை கடற்கரை வரை.